Hi friends, welcome to T S Jewellery. நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் கேரளா வெட்டிங் செட் போட்டு வந்திருப்பாங்க. நமக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம ஒன்று வாங்கலாம்னு ஆசையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வெட்டிங் கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே கொண்டு வந்திருக்கோங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்கிற இந்த ஃபார்மிங் செட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் லைனில் வர்ற மாதிரி மேங்கோ டிசைனில் வர கேரளா வெட்டிங் லாங் ஹாரம் வித் நெக்லஸோட வந்துடுதுங்க. வித் பேக் செயின் தான் வரும். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னால அந்த உங்களுக்கு அந்த கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் செட்டு எல்லாமே உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் எங்களோட மார்ஜினை கம்மி பண்ணிட்டு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது கடைகள்லையும் சரி ஆன்லைன்லேயுமே சரி உங்களுக்கு எல்லாமே த்ரீ தௌசண்ட் இல்லாட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். எங்ககிட்ட சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக்கே அவைலபிளாக இருக்குங்க. தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குமிழ் வர்ற மாதிரி இருக்குது. சைடில் வருது பார்த்தீங்களா மேங்கோக்கு பக்கத்தில், அதுதான் ரெண்டு குமிழ் வர்ற மாதிரியான இந்த வெட்டிங் காம்போ செட்டு. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் பே பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா வரும். இந்த செட்டுக்கு ஒரு எழுபது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி கொண்டு வந்திருக்கோங்க, கஜலட்சுமி. ஆக்சுவலாக இது வந்து அன்னலட்சுமி, அதுவே எனக்கு சரியாக தெரியறதே இல்லை. ஆக்சுவலாக ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு மயில் வச்சுட்டு நடுவில் லக்ஷ்மி வச்சுட்டு இருக்கிற மாதிரி நியூ டிசைனை கோல்டுலேயே இப்போ தான் அது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம உடனே சேம் டு சேம் கொண்டு வந்துட்டோம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸு, வெறும் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் வர இந்த forming set thousand five hundred வருது. டிசைன் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும், குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் காட்டினதுக்கும் இதுக்கும் ஒரு ஐம்பது நூறு வித்தியாசம் எதனால கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். Thousand five hundred free shipping. இந்த செட்டு நீங்கள் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும், நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். டூ தௌசண்ட்க்கு மேலே தான் இந்த குவாலிட்டியில் வர்ற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காம்போ செட்டில் உங்களுக்கு கீழே பெண்டன்ட்டு, சைடில் வர மேங்கோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணாலும் எங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை சின்னதாக கடை வச்சிருக்கிறவங்க அப்படின்னா நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணியுமே கொடுத்துருவோம். மினிமம் ஒரு இருபது செட்டாவது நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ்னால் இந்த full combo set thousand five hundred மட்டும்தான். இது ஒரு நியூ, இது ஒரு அழகான டிசைன், அவ்வளோ ஹாட் சேல் இது. அதாவது மேங்கோக்கு நடுவில் வர இந்த ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எஸ் பேட்டர்ன் மாதிரி அழகா இருக்கு. அது லீஃப் டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
அழகா இருக்கு. கீழே வந்து அந்த பெண்டன்ட்டுமே ஹார்டின் ஷேப்ல கொண்டு வந்திருக்காங்க. அழகான டிசைனு, கோல்டுல வர்ற மாதிரியான டிசைன் தான். இன்னொரு மேங்கோ செட் இது. அந்த மேங்கோல வர நடுவில் வர டிசைன் பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப்பு, குட்டி குட்டியா சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் டிசைன்ல வர்ற மாதிரி இருக்கு. சிங்கிள் லைன் அண்ட் டபுள் குமிழ், ரெண்டு குமிழ். அதாவது கேரளா சைடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் குமிழ் டபுள் குமிழ்னு சொல்லுவாங்க. நம்ம சிங்கிள் லைன் டபுள் லைன்னு சொல்றோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சிங்கிள் லைன். அந்த மேங்கோ பக்கத்தில் வர அந்த குமிழ் தான் சொல்லிட்டு இருக்கேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்ல இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு குமிழ்ல வர்றது thousand eight hundred free shipping வரும். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரத்தோட லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லாவே லென்த்துங்க, தேர்ட்டி அண்ட் தேர்ட்டி டூ இன்ச்சஸ்வே வரும். பேக் செயினோட தேர்ட்டி டூ இன்ச்சஸே வர்ற மாதிரி இருக்கும். இன்னுமே லென்த்தாக போடணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பேக் செயின் வாங்கிக்கலாம். பேக் செயின் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் வர்ற மாதிரி இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பிடிக்க வாங்கிக்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் வர ரெண்டு குமிழ் ஹாரம் தான். சைடில் வர மேங்கோ டிசைன் டிஃப்ரெண்ட்டாகவும் அந்த பெண்டன்ட்டோட டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வந்து நீ பணம் கொடுத்து வாங்கணும் அப்படின்னா, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.